ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel சுவையான சமையல். இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஒரு டேஸ்டியான கத்திரிக்காய் கொத்தரங்காய் வத்தல் போட்ட தண்ணி சாம்பார் தாங்க. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துருவோமா? 100 கிராம் துவரம் பருப்பு, அதை நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சோண்டு பெருங்காயம், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், 2 தக்காளி, 2 வெங்காயம், புளிக்கரைச்சல், 3 பச்சை மிளகாய், குழம்பு மிளகாத்தூள், கத்திரிக்காய் கொத்தரங்காய் வத்தல், மாங்காய், கருவேப்பிலை, வரமிளகாய், கடுகு, வெந்தயம், ஜீரகம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் அரிசி கழுவுன தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த தண்ணி கூட தான் நம்ம வந்து துவரையை வேக போட போகிறோம். அது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது மஞ்சள் பொடி போட்டு நம்ம கலரி விட்டுட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துப்போம். இப்போ இது வேகிறதுக்குள்ளேயும் நம்ம சாம்பாருக்கு தேவையான வெங்காயம் தக்காளி வதக்கிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அடுத்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க கத்திரிக்காய் கொத்தவரங்காய் வத்தல் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சிருக்க பருப்பு கூட கலந்து விட்டுக்கலாம். அடுத்து நம்ம சாம்பாருக்கு தேவையான மசாலாஸ் போட்டுக்கலாம். நம்ம ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க புளியை வந்து அது கூட கலந்துக்கலாம். புளியை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அது கூட வடகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், ஜீரகம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்தோன்னா நம்ம எடுத்து வச்சிருக்க வரமிளகாய் ரெண்டை போட்டுக்கலாம்.
நம்ம அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க சாம்பாரில் இதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இது கூட இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மாங்காய் போட்டதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரம் நம்ம சாம்பார் வந்து கொதிச்சு வர வரையும் வெயிட் பண்ணிப்போம். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் போதும். இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட தண்ணி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோட நாளைக்கு பார்க்கலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் மக்களே.